நீதி கட்சியினுடைய வழித்தடத்துல உருவான திராவிட முன்னேற்ற கட்டத்தின் தலைவராக இருந்து நான் வெளியிடுவதில் வருகிறேன் வாழ்நாள் வாழ்நாளர்கள் கிடைத்திருக்கக்கூடிய பெருமையாக நான் கருதுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது ஆறுல ஒருங்கிணைந்த சென்னை மாகாணத்தோட இருந்த அவருடைய பிடித்த வாழ்க்கையாளர் தமிழ்நாட்டின் சீப் மினிஸ்டர் தகுதியோடு நான் வெளியிடுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் நீதி கட்சி தோற்கடிக்கப்பட்டதோ என்றாவது ஒரு நாள் இதற்கு பழிக்கு வாங்குவோம் என்று பிடி ராஜன் அவர்கள் சொன்னார் முப்பது ஆண்டுகளுக்கு கழித்து திராவிட முன்னேற்ற கழகம் வரலாற்று வெற்றியை பெற்றபோ பழிக்கு பழி வாங்கப்பட்டது சொன்னார் திமுக எதிர்கட்சிய நீதி கட்சியினுடைய வெற்றியா எண்ணி நீதி கட்சி மறுபடியும் இறந்ததுன்னு அவர் சொல்லி மகிழ்ந்தார் அந்த மகிழ்ச்சியும் திமுக சாதனைகளும் செயல்பாடுகளும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தேர்தல திமுகவுக்கு தான் மக்கள் வாக்களிக்கணும் பெரும்பான்மை வளத்தோட கழகாட்சி தான் அமையும்னு அறிக்கை வருகின்றதுக்கு காரணமாக இருந்துச்சு அந்த அளவுக்கு அழுத்தமான திராவிட இயக்க தகவலா இருந்தவர் தான் பிடி ராஜன் அவர்கள் எந்த அளவுக்கு பேரவி அண்ணா அவர்களும் தலைவர் கலைஞர் அவர்களும் பிடி ராஜனவர்களை போஷினாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக ஆட்சி அமைஞ்சப்போ கழக அமைச்சர்களுக்கெல்லாம் நீதி கட்சி சார்பில் ராயப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய உள்ளன்ஸ் ஹோட்டல பிடி ராஜனவர்கள் ஒரு விருது வச்சார் அப்ப உரையாட சொன்னப்போ அண்ணா சொன்னார் தனது பெரியாரின் சமூகத்தை நிறைவேற்று குறிப்பிட்டு விட்டு தமிழக ராஜன் போன்ற பெருந்தளின் ஆலோசனை அடிப்படையில் எனது ஆட்சி நடைபெறும் என்று உறுதியளித்தார் வீட்டில தங்களது அவர்களுடைய அரிய ஆலோசனைகளை நிறைவேற்றி வைக்கும் செயல் வடிவமாகத்தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிகழ்ச்சியது தலைவர் கலைஞர் சொன்னார் அந்த வழித்தடத்தில் தான் நாமும் இன்னிக்கி பயணிச்சுட்டு இருக்கோம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மதுரையில் பீடி எண்பத்தி இரண்டாவது பிறந்த அவர்களை அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞரவர்கள் பெருமக்கள தலைவர் கலைஞர் அமைச்சரவையில் இருந்த நாவலர் பேராசிரியர் பலரும் கடந்த அந்த உணவு கொஞ்சமும் குறையாம இன்னைக்கு நூத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி மூணு ஆண்டுகளாக விட நம்ம திராவிட மாடல் கடன்கள் இருக்கு இந்த மகிழ்ச்சியான விழாவினுடைய பாட்டுவதற்கு நான் உடைய சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் விழா அழைப்பதற்கட்சியுடைய இறுதி தலைவராக இருந்த அவர் போட்டு இருக்க நல்லா ஞாபகம் நீதி கட்சிக்கு இறுதி என்பதே கிடையாது இன்னும் நீதி கட்சி நீச்சி தான் இந்த ஆட்சி தமிழ்நாடு சட்டமன்றத்திலே நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது நம்ம ஆட்சி விளங்குறப்போ திராவிட முயற்சிகழாக ஆட்சி கலந்தது சில ஊடகங்கள் எழுதுனாங்க அப்புறம் தான் சொன்னார் அரசியல் தேர்ச்சியுடன் நாடாக கட்சியின் பாரம்பரிய வளர்ப்பு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னார் நீதி கட்சி செயலாளர்கள் ஒருவராக இருந்த முத்தமிழ் காவலர் கே விஸ்வநாதன் அவர்கள் என்ன சொன்னார்ன்னா நீதி கட்சி இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாட்டன் முறை பெரியார் தொடங்கிய இயக்கம் தந்தை குறிப்பிட்டார் இதையெல்லாம் கடந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு நீதிக்கட்சியினுடைய கூட்டத்தில் இனிமே திமுகவினர் நம்மளை வாசித்துதான் பிடி அவர்களை குறிப்பிட்டார் எனவே நான் அழுத்தம் திருத்தம் சொல்றேன் திராவிடம் ஆட்சியில் என்பது நீதிக்கட்சியினுடைய தொடர்ச்சியான ஆட்சி தான் நம்முடைய அமைச்சர் பழனி திராவிடர்கள் மட்டும் வாரிசு நானும் வாரி சொல்றேன் திராவிட வாரிசுகல் திராவிட வாரிசுகள் வாரிசுற சொல்ல எரியுது எரியுது படவர்களுக்கு எழுதிட்டு சொல்லி திருப்பத்திற்கு இன்னைக்கு எப்படி தாவிடுது குழி போற சில கை குழி இருக்காங்களோ அதே மாதிரி பீட்டர் जाधवர் காலத்தேயும் வீதி கட்சியை குழி கொண்டு பாதாலத்தை பிரச்சதிடுறேனே ஒரு தலைவர் சொன்னார் ஆனா பீட்டர் जाधवர் கட்சியா பண்மாலர் பைன்வர் जाधवர் வந்தார் இப்போ பைன்வர் जाधवர் நம்ம கூட இருக்காரு நம்ம பழகியல் பொறுத்த வரைக்கும் அறிவார்ந்த வலிமையான வாதங்களை வைக்கக்கூடியவர் நான் அவருக்கு கூற விரும்புவது சொல்லாதல் அவருக்கு வாதமானதாக இருக்கணும் என்ற அவர்கள் பலவீனமாக ஆகிவிடக் கூடாது இதுதான் இது ஏன் சொல்றதுன்னா அது அவருக்கே தெரியும் நம்மளுடைய எதிரிகள் பெரும் வாயை மழக்கூடிய அவர்கள் அவதூறுகளுக்கு உங்களுடைய சொல்லால் அது ஆவலாக அவலாக ஆகிவிடக்கூடாது கூடாது என்பதை கடகத்திற்காக மட்டும் இல்ல அக்கறை கொண்டவராகவும் அறிவுரை என் சொல்லை தட்டாத பேட்டியார் என்னுடைய அறிவுரையின் அர்த்தத்தை ஆழத்தை நிச்சயம் பிரிந்து கொள்வார் என நம்புகிறேன் திராவிட அறநிலையாளர் தமிழில் பேட்டி ராஜன் அவர்கள் குறித்த இந்த வாழ்வை வரலாறு நூல் மிகப் பெரிய வரலாற்றில் கருகொள்ளும் தனிப்பட்டப்பட்ட ஒரு மனிதனின் வரலாறா இல்லாம ஒரு நூற்றாண்டி வரலா நீதி கிடைச்சினுடைய வரலாறா நீரீதி கிடைச்சியுடைய முன்னோடிகள் மொழிகள் நீதி கிடைச்சிய கட்சியுடைய சாதாரணிகள் சேம இல்லாத எல்லா தர இந்த நூல் மூலமாக நாம் தெரிஞ்சிக்கலாம் இப்படிப்பட்ட கருத்தத்திலே உருவாக்கன பயனியர் தேவாராயின் குறிப்பிட்ட அனைவருக்கும் எங்களுடைய பாராட்டீர்கள் வாழ்த்தீர்கள் எல்லோருடைய வாழ்க்கையும் வரலாறு சிலருடைய வாழ்க்கையை தான் அப்படி சொல்ல அப்படிப்பட்டவர்தான் பி டி ஆஜன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் பொப்பி அரசர் பி முனுசாமி ஆகிய அமைச்சர்களுடைய அமைச்சர் சென்னை மாகாணத்திற்கு முதலமைச்சர் தனது பெரியார் நடத்தின முதலாவது அமைப்பை அமைக்க எல்லா முயற்சிகளையும் எடுத்த ஆன்மீக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மீண்டும் சட்டமன்ற உறுப்பினர் இப்படி வரலாறு வாழ்ந்து வரலான் பிடி ராஜன் அவர்கள் அவருடைய சாதனை பட்டியலிட்டு போகலாம் நீதி சமத்துவம் மாநில சுழாட்சி இந்திய கூட்டாட்சியாக கருத்து தமிழ் மண்ணில் பரப்பி ஒரு அரசியல் இயக்கத்தின் கொள்கையாக மாற்றி ஆட்சியின் கொள்கையாகவும் பெருமை நீதி கட்சிகள் உண்டு அதன் மிக சிறப்பாக செஞ்ச தலைவர்களை முக்கியமானவர் மேதி பெயர் திராவிடர் கழகமாக மாற்று பெரியார் எடுத்தப்போ எடுத்தப்போராஜன் அவர்கள் ஏற்காமல் அதே பேருடன் தொடரணும் சொன்னாலும் திராவிட இயக்கத்தடிப்படை கொள்கையிலிருந்து எந்த காலத்திலையும் அவர் மாறவே இல்லை அவருடைய பேச்சும் எழுத்தும் இந்த நூல தொகுக்கப்பட்டிருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மொழி தமிழர்கள் போராட்டத்துறப்போ தமிழகாரதவர்கள் பேசிய சொன்னார் நாம் ி எதிர்ப்பாளர்கள் இந்திய தெரிவிப்பவர்கள் எதிர்ப்பாளர்கள் அன்னைக்கு வழக்கமாக சொன்னத நாம் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம் ஆதிக்க மனோபாவமும் மாறல நம்மளுடைய போராட்டமும் ஓவியல அன்னைக்கு வீடு கேட்டார் நாம இன்னைக்கு ஒரே வளையாக பார்த்துட்டு கேட்டு இருக்கோம் நம்ம எதிரியுள்ள முகங்கள் தான் தவிர அவங்க உள்ளமும் எண்ணமும் மாறல அல்லது மாறும் வரை நம்முடைய போராட்டம் ஓயாது தொடரும் ஈராயிரம் ஆக இருக்கிறவங்களுக்கும் மறுக்கிறவங்களுக்கும் இடையே இந்த போராட்டம் தொடர்ந்து இருக்கிறது அந்த உடலின் வெளிப்பாள்தான் திருவள்ளுவர் அண்மையில் நான் பேசும்போது சொன்னேன் தமிழ் மண்ணை யாரும் ஆக்கிரமிக்க முடியாது என்று உறுதிப்படுத்த தமிழ்நாடு பிவீட்டராஜன் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அது ஒன்று வெற்றியோ தோல்வியோ வேறு வாயிலும் நிற்க நிலை மாறாது என அப்படித்தான் திமுகவும் நம்ம திராவிட அரசும் இருக்கிறது நம்முடைய தலைமைக்கும் மன உதவிக்கும் கொள்கை பிவிட்டி ராஜன் போவ திராவிட தலைவர்கள் நம் தமிழ் மண்ணில் விடுத்திருக்கிற வேதன காரணம் இங்கு பேசும்போது முன்னால் líderes அவர்கள் சொன்னார் உங்கள் கையில் இருக்கிறது இந்த விழாவை அடைத்த தெருக்கு மக்கள் பறக்கலாம் இறக்கலாம் கட்சிகள் தோண்டலாம் மறையலாம் வல்லரசுகளை வீழ்ச்சி பெறலாம் வீழ்ச்சி அடையலாம் ஒரு அமைதி இந்த நம்முடைய நீதி கட்சி மறையலாம் ஆனால் அந்த கட்சி எந்த குழளையை அடிப்படையில் நிலைய தோன்றியதோ அந்த குரலையே என்ன வைக்கும் நிலையத்தில் இருக்கணும் தமிழை பீடி ராஜன் சொல்லி இருக்கிறதுக்கு நார் எங்களை இருக்கிற நாமும் குழலிக்கடனுக்கான மக்களோட உருவாகி இருக்கிற காவலமான ராஷி மான் சாக்ஷி அவர்கள் ராஜன் பெரிய சுவார் காவலையை பேச ஒரே ஒருவர் உறுதியோடு இருந்தால் போதும் அந்த குழுலையே வளர்ந்து இருக்கணும்னு சொன்னார்

நம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிபி ஹாலிடேஸும் வந்தாச்சு ஜிபி ஹாலிடேஸ் சவுத் இண்டியா நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை